அந்த பொண்ணுருகி நீ கொண்டு இருந்தாய் அடி என் பொண்ணுமாதே. என் பொண்ணுமாதே. ஆனால் கேளுபடி பெண்ணே பொன்னுருகி, அப்படி நான் உன்னை தடுத்த போது என்னை இகழ்ந்து விட்டு நீ எங்கே சென்றாய்?
இழந்து விட்டு
உனது நாடாக இருக்கும்படியான கலைஞர் தேசம் புறப்பட்டு சென்றாய். எடுக்கட்டு தாய் தந்தையை பார்க்க வேண்டும் என்று ஓடிவிட்டாய்.
கண்ணு. ஆஹா,
என்னை புறந்தள்ளி தாழ்த்தி விட்டாய். அப்பொழுது நான் என்ன நினைக்கின்றேன் தெரியுமா?
என்னங்க?
நான் பிள்ளையாக பிறந்ததே பாவம்.
பாவம்.
பெற்ற தாயின் முகத்தை காணாத இந்த பாவி
இந்த பாவி
தாயின் முகத்தை தாரத்திலே பார்க்கலாம் என்று நான் மனக்கோட்டை கட்டி இருந்தேன்.
ஆஹா
அடிக்கண்ணு, தாய்க்கு பின் தாரம் என்று தெரிவிப்பார்களே, என் தாயின் முகத்தை நான் பார்த்த பாவி கிடையாது.
தெரிவிப்பார்களே. ஆஹா
அந்த தாயின் முகத்திலே தாரத்தை காணலாம், தாரத்தின் முகத்திலே தாயை காணலாம். அப்படி என்று நான் மனக்கோட்டை கட்டி இருந்தேன் அடிக்கண்ணே.
ஆஹா,
அப்படி மனக்கோட்டை எல்லாம் இடிந்து மண்கோட்டையாக மாறிவிட்டது அடி பெண்ணே.
இணைந்து
இது எல்லாம் நான் யாரை நினைக்கின்றேன்?
யாருங்க?
அந்த புண்ணாய அந்த புடவை செய்யுமோ என் பொண்ணுமாயே. அந்த புடவை பிசைக்குமோ என் பொண்ணுமாதே. ஆனால் கேளுபடி பெண்ணே பொன்னுருகி, தாயின் முகத்தை பார்க்காத இந்த பாவி தாரத்தின் முகத்திலே என் தாயை காணலாம் என்று மனக்கோட்டை கட்டியிருந்த காலத்திலே என் மனக்கோட்டை எல்லாம் இடிந்து மண்கோட்டையாக மாறிவிட்டது.
பாவி காலத்திலேயே
இது எல்லாம் காரணம் என்ன?
என்னங்க?
என்னை படைத்த அந்த பாழாகிய பிரம்மதேவன்
பிரம்மதேவன்
பிறக்கும் பொழுதும் என் தாயை காண முடியாத பாவியாக்கி என்னை அனாதை ஆக்கி விட்டால் அந்த பாவி.
அந்த அயன் என்று சொல்லும்படியான பிரம்மதேவன் எழுதிய எழுத்தோ என்னமோ தாயும் அமையவில்லை தாரமும் அமையாத பாவியாக நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
என்னமோ
பெண்ணே பொன்னுருகி,
கொடூரி.
ஒரு பெண்ணாகப்பட்டவள் திருக்கல்யாணம் செய்து கணவன் வீடு வந்தால் ஒரு பெண்ணாகப்பட்டவள் யாரை நம்பி கல்யாணம் பண்ணிக்க வராங்க? கணவனை தான். சொல்லு, யாரை நம்பி கல்யாணம் பண்ணிக்க வராங்க? சொல்லு பெரியம்மா.
அவன் சொல்ல.
ஒரு பெண்ணாகப்பட்டவள் தாய் வீடை விடுத்து மற்ற வாயற்படி நுழையும் பொழுது கணவனை பார்த்து தான் கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க.
ஆ, ஆமா,
யாரும்
வருவாங்க.
மாமியாரோ மாமனாரோ நாத்தனாரோ மச்சனனோ மூத்தாரோ இவங்கெல்லாம் தாங்குவாங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
ஆஹா, ஆமாங்க. ஆமா,
ஒரு கணவனை நம்பிதான் ஒரு பெண்ணாகப்பட்டவள் மாங்கல்யம் சூட்டிக் கொண்டு தன்னை முழுமையாக ஒரு ஆடவனிடத்திலே ஒப்படைக்கின்றார்.
ஒப்படைக்கிறார்கள்.
அப்படி ஒப்படைக்க முடியாத காலத்திலே அந்த ஒரு ஊர்ல 4 பேர் இருப்பாங்க.
ஆஹா, ஆமாங்க.
4 பேரும் ஒத்துமையா இருக்க மாட்டாங்க.
ஆஹா,
இப்ப நம்ம ஊரு இப்ப மரகானுக்கு போய் கேட்டோம்னா 4 பேர் நல்ல பையன்பா, ஏதோ கூத்தாடினா கூட நல்லபடியா குடும்பம் பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. ஆ, ஆஹா, ஆமா, சொல்லுவாங்க.
அதுல ஒண்ணு ஒரு 4 பேரை போய் கேட்டு போறான், ஐயோ அதுவா எதுக்குதான் பிறந்தது அந்த பாவி, ஐயோ இல்லாத அட்டகாசம் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா, சொல்லுவாங்க.
ஏன்னா நீ வந்து என் நாட்டிலே வாழ்ந்தவள் கிடையாது.
ஆஹா, கிடையாது.
4 பேர் என்ன நல்லது சொல்லியிருக்கலாம்.
ஆமாங்க.
அப்படி இல்லை என்றால் 4 பேர் என்னை தூசித்திருக்கலாம்.
ஆ, ஆமா.
நீ என்ன பண்ணிருக்கணும்?
ஆ,
யாரை நம்பி கல்யாணம் பண்ணின்னு வந்தவ?
ஆ, கணவன் நம்பிதான்.
கணவனை நம்பி வந்தவங்க.
ஆமாங்க.
என்ன அங்க நடந்தது, ஏது நடந்தது?
நடந்தது நடந்தது
எனக்கு ஆவாதவங்க கூட உன்னாண்ட ஏதாவது ஒண்ணு ரெண்டுமா சொல்லியிருக்கலாம்.
சொல்லிருக்கலாம். ஆ, ஆமா.
சுவாமி நான் இது போல அங்க போனேன், இல்ல இது நடந்தது அப்படின்னு என்ன சொல்லிட்டு இல்லை.
ஆஹா, சொல்லிருக்கலாங்க.
இங்க இருந்து போனோம்.
உண்மைதான்.
எங்க போனோம்? இங்க.